கடந்த ஆட்சி காலம் பிஜேபி எது செஞ்சாலும் நீட்டுற இடத்துல கையெழுத்து போட்ட ஆட்சி காலம். பிஜேபிக்கு நீட்டுற இடத்துல கையெழுத்து போடுற ஒரு அணி, பிஜேபி எதிர்த்து சமர் புரிகிற ஒரு அணி. உடனே சொல்லுவாங்க இந்த பிஜேபி பயத்தை காட்டிக்கிட்டே. பிஜேபிங்கிறது வெறும் பயம் இல்லைங்க, நாட்டை பீடித்திருக்கிற மிகப்பெரிய நோய். அது வெறுமனே பயம் இல்லை. அது வந்து தவெக சொல்ற மாதிரி ஒரு பக்கம் பாசிசம் இன்னொரு பக்கம் பாயாசம்னு நார்மலைஸ் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதியை தர மறுக்கிறாங்க. கேட்டா நான் சொல்றத கல்வி நிதியை நீ கேளுங்கிறாங்க. இப்போ முதலமைச்சர் வந்து அந்த நிதிக்காக பிஜேபி சொல்லக்கூடிய சொல்லை கேட்கணும்னு சொல்றீங்களா? முதலமைச்சர் சொல்றாரு, 2000 கோடி நீ தராட்டாலும் பரவாயில்ல, நான் நடத்திப்பேன் பணத்தை போட்டு, ஆனால் 2000 ஆண்டுகள் இந்த மண்ணை மக்களை பின்னோக்கி இழுக்க மாட்டேன், அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. இப்ப நாங்க என்ன பண்றது? விசிகா கையெழுத்து போடுற எடப்பாடி ஆதரிக்கிறதா, எதிர்த்து சமர் புரிகிற ஸ்டாலினை ஆதரிக்கிறதா?